சிவன் கோயில் விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. அப்போது கோயிலுக்குள் புகுந்த எலி ஒன்று எதேச்சையாக விளக்கில் ஏறியது. அதன் வால் திரி மீது பட்டது. திரி தூண்டப்பட்டு விளக்கு மிகவும் பிரகாசமாக இருந்தது. தன்னை அறியாமல் எலி செய்த அந்த காரியம் அதற்கு புண்ணியத்தை தந்தது. அடுத்த ஜென்மத்தில் எலிக்கு சக்கரவர்த்தி யோகத்தை தந்தருளினார் சிவபெருமான். அந்த எலிதான் அடுத்த பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக அவதரித்தது. தெரிந்தோ தெரியாமலோ புண்ணியகாரம் செய்தாலும் பலன் உண்டு என்பதற்காக உதாரணம்தான் இந்த புராண நிகழ்வு. மலையாள தேசம்தான் மகாபலி சக்கரவர்த்தியின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. முப்பது முக்கோடி தேவர்களும் ஆச்சரியப்படும்படியாகவும் பொறாமை கொள்ளும் வகையிலும் நல்லாட்சி செய்தார் மகாபலி. மகாபலியின் புகழ் பல திசையெங்கும் பரவியது. தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் கேட்டதை வாரி வாரி வழங்கியும் பொற்கால ஆட்சி நடத்தி வந்தார். அவரை அசுரகுரு சுக்கராச்சாரியார் வழிநடத்தி வந்தார். தேவர்கள் பொறாமைப்பட்டு தேவேந்திரனிடம் முறையிட்டனர். அவர் மகாவிஷ்ணுவிடம் கூறினார். மகாபலியின் புகழுடன் பல யுகங்களுக்கும் நிலைத்திருக்குமாறு செய்ய முடிவு செய்தார். குள்ளமான வாமனனாக அவதாரம் எடுத்து பூலோகம் வந்தார். மகாவிஷ்ணு மகாபலியிடம் சென்று தானம் கேட்டார். வாமனன் விஷ்ணுதான் வா வாமன அவதாரம் எடுத்து வருகிறார் என்பதை ஞான திருஷ்டியால் தெரிந்து கொண்டார் சுக்கராச்சாரியார். வாமனனாய் வந்திருப்பது சாட்சாத் மகாவிஷ்ணு. அவசரப்பட்டு எந்த வாக்கும் கொடுத்து விடாதே, அது உன் ஆட்சி அதிகாரம் மட்டுமின்றி ஆயுளுக்கும் ஆபத்தாய் முடியும் என்று மகாபலி எச்சரித்தார். மகாபலி மகிழ்ச்சி அடைந்தார். என்னுடைய நல்லாட்சியை அகில உலகமும் பாராட்டுகிறது. இதை கேள்விப்பட்டு பகவானே இறங்கி வருவது நான் செய்த பாக்கியம். எல்லோரும் கடவுளிடம்தான் கேட்பார்கள். அந்த கடவுளே இறங்கி வந்து என்னிடம் கேட்கப் போகிறார் என்றால் அவருக்கு கொடுப்பதை விட வேறு என்ன புண்ணியம் இருக்கப் போகிறது என்று மகிழ்ச்சியுடன் தயாரானார் மகாபலி. மகாபலியிடம் வந்த வாமனன் தனக்கு மூன்றடி நிலம் தேவைப்படுவதாக கூறினார். குள்ளமான உருவத்துடன் வந்த வாமனனை மகாபலி வீழ்ந்து வணங்கினார். மூன்றடி நிலம் தானே, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்றார். நிலம் தருவதாக தாரை வார்த்து கொடு என்றார் வாமனன். இடையே புகுந்தார் சுக்கராச்சாரியார் தடுத்தார். மகாபலி கேட்கவே இல்லை. தாரை வார்ப்பதற்காக கமண்டல நீரை சாய்க்க தொடங்கினார். வண்டாக மாறி கமண்டலத்தின் துளையை அடைத்து கொண்டார் சுக்கிரன். மகாபலி கமண்டலத்தை எவ்வளவு சாய்த்தும் தண்ணீர் வரவே இல்லை. உடனே வாமனன் தனது கையில் இருந்த தர்பையை எடுத்து கமண்டல துளையில் குத்தினார். வண்டாக இருந்த சுக்கராச்சாரியாரின் கண்ணில் குத்தியதால் பார்வையை இழந்தார். கமண்டலத்தில் இருந்து நீர் வெளியேற அதை தன் கையில் பிடித்து மூன்றடி நிலத்தை தாரை வார்த்து கொடுத்தார் மகாபலி. குள்ள வாமனனாக இருந்த மகாவிஷ்ணு ஓங்கி உலகளந்த உத்தமனாக விண்ணுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து நின்றார். ஒரு பாதத்தை பூமியிலும் இன்னொரு பாதத்தை ஆகாயத்திலும் வைத்தார். மூன்றடி கொடுப்பதாகச் சொன்னாய், இரண்டு அடி அளந்து விட்டேன், மூன்றாவது அடிக்கு இடமில்லையே என்று வாமனன் கேட்க, இதோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தலை குனிந்தார் மகாபலி. உடனே அவரது தலையில் பாதத்தை வைத்து அழுத்தி பாதாள லோகத்திற்கு அனுப்பினார் வாமனன். கொடை வள்ளலாக திகழும் மகாபலியின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கவும் அருள் புரிந்தார். மகாவிஷ்ணுவிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தார் மகாபலி. என் நாட்டு மக்களை நான் பிரிந்து செல்வது மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
ஆண்டுதோறும் ஒரு நாளில் அவர்களை நான் சந்திக்க வரமருள வேண்டும் என்று வேண்டினார். அவ்வாறே நடக்க அருள் செய்தார் மகாவிஷ்ணு. தன் நாட்டு மக்கள் வளமாக சந்தோஷமாக இருக்கிறார்களா என்று பார்ப்பதற்காகவே ஓணம் திருநாளில் மகாபலி சக்கரவர்த்தி இந்த பூவுலகு வருவதாக ஐதீகம். நம் வீட்டிற்கு வரும் விருந்தினரை வரவேற்க நாம் தயாராவது போல மகாபலியை வரவேற்கும் விதமாக வண்ண வண்ண பொருட்களால் அந்த பூ அத்தப்பூ கோலமிட்டு தோரணங்கள் கட்டி அழகுபடுத்துகிறார்கள். விருந்துகளை தயார் செய்து உறவினர்களுடன் சாப்பிட்டு மகிழ்கிறார்கள். அஸ்வினி தொடங்கி ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரு இரு இரு நட்சத்திரங்களுக்கு தான் திரு என்ற அடைமொழி உண்டு. ஒன்று சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம். மார்கழியில் இந்த நட்சத்திர நாளில் ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். இன்னொன்று பெருமாளுக்குரிய திருவோணம். ஆவணி மாதத்தில் வரும் திருவோணம் நட்சத்திரம்தான் கேரள மக்களால் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் ஆகிய பத்து நட்சத்திரங்கள் வரும் பத்து நாட்களும் ஓணம் பண்டிகை மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. திருவோணம் திருநாள் வாமன அவதார தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் வாமன அவதாரம் ஐந்தாவது அவதாரமாகும். பெருமாளின் நட்சத்திரம் திருவோணம். இந்த நாளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் தடைகள் இடையூறுகள் நீங்கி சுபயோக வாழ்வு கிடைக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சந்திர திசை நடப்பவர்கள் திருவோணம் நட்சத்திர நாளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்கலாம். ஓம் நமோ நாராயணாய.